ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், விஜய் வெண்பா சீரியலோட லேட்டஸ்ட்டு ப்ரோமோ பற்றி இந்த வீடியோவில் நாம் பார்க்கலாம். விஜயோட கல்யாணத்தில் நிறையா பிரச்சனைகள் இருந்தாலும் கட்டாயம் நம்ம ஆசைப்பட்ட மாதிரி விஜய்க்கு நல்லபடியாக கல்யாணம் ஆகணும். நம்ம ஹீரோயின் ஆசைப்பட்ட மாதிரி விஜய் கட்டாயம் தாலி கட்டணும், எல்லா தடையும் தாண்டி நடக்கணும் அப்படின்னு நீங்கள் ஃபீல் பண்ணால் நம்ம வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிக்கோங்க. ஸோ ரஞ்சிதா பக்காவாக பிளான் பண்ணிட்டாலும் நிஷா கூட சேர்ந்து நிஷா ஒரு பக்கம் பிளானுன்னு ஒரு பெரிய பிரச்சனை நிறையா காத்துட்ருக்கு அப்படின்னு தாங்க சொல்லணும். இந்த நிலையில் ரஞ்சிதா தன்னோட பர்ஃபார்மன்ஸை ஸ்டார்ட் பண்ணியிருக்காங்க. இதை தாங்க நம்பவே முடியல. எல்லோரும் ரெடியாகி கோயிலுக்கு போகலான்ற டைமிங்கில் இங்கே ரஞ்சிதா வந்து நான் வந்து தப்பு பண்ணிட்டேன், எல்லா பெரியவங்க சொல்லி கேட்டுட்டேன், என்னை மன்னிச்சிருங்க அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஹீரோயின்ட்டையும் சரி விஜய்கிட்டையும் அவங்க மாற்றி மாற்றி மன்னிப்பு கேட்குறது மட்டும் இல்லாமல் எல்லாத்தையும் முன்னே நின்று செய்கிறாங்கன்னா அப்புறம் எப்படி? ஆனால் இதில் விஜய்க்கு மட்டும் கொஞ்சம் ரஞ்சிதா மேலே நம்பிக்கையே வரத்துக்கு வாய்ப்பில்லை. ஏன்னா நிறையா அவர் பார்த்துட்டாரு. ஆனால் வித்யாம்மா தப்புன்னு அவங்க உணர்ந்துட்டாங்க, அதுக்கு நம்ம மன்னிக்கிறதுனா ரைட்டு அப்படின்ட்டு இந்த நீயே பூசணிக்காய் சுத்துன்னு கொடுக்குறாங்க. ரொம்ப ஹாப்பியாக வந்து ரஞ்சிதா வந்து வாங்கி அவங்கள சுற்றுறாங்க. ஸோ சுற்றி வெளியே போடுறாங்க. அதுக்கப்புறமேட்டு நம்ம ஹீரோயின் தலையில் பூ வச்சுடுங்க அப்படின்றாங்க. மாமா நீங்கள் தான் வச்சிடணும் அப்படின்றாங்க. கொஞ்சம் தயக்கத்தோடையே இருக்கார். என்ன மாமா தனியாக ரொமான்ஸ் பண்ணணுமா அப்படி இப்படின்னு சொல்லி கலாய்ச்சி வேறு லெவலில் பேசுகிறாங்க. ஸோ வழியாக விஜய் வந்து பூ வச்சுறாரு. ஆனால் அவர் மைண்டில் முழுசாக இதுக்கெல்லாம் சேர்த்து இவன் மொட்டை மாடியில் என்ன பண்ண போகிறான்னு தெரியலையே, எனக்கு வேற பயமாக இருக்குதே, இதுக்கெல்லாம் எதுவும் பேசாமல் அமைதியாக இருக்காளே, எப்படி ரியாக்ட் ஆவான்னு தெரியலேன்றது தான் விஜயோட மைண்ட் வாய்ஸில் ஓடிட்டுருக்கு. இன்னொரு சைடு வந்து இது எல்லாமே நம்ம ரஞ்சிதா பண்ணது பிளான் தான், இன்னியோட இவ சோலி முடிஞ்சிச்சு அப்படின்ற நிலையில தான் தான் பக்கம் எந்த சந்தேகம் வரக்கூடாது அப்படின்றது தான் இந்த ரஞ்சிதாவோட வேலை. ஸோ இந்த நிலையில் இந்த பொம்மை தான்ப்பா நான் வந்து அவளுக்கு கொடுக்குற கிஃப்ட்டு அப்படின்ற நிலையில் அவங்க அப்பாக்கிட்ட ரஞ்சிதா சொல்லிக்கிட்டு இருக்கா. இந்த நிலையில் கல்யாண இடத்துல வேலையெல்லாம் பார்த்துட்ருக்கா. அவங்க அப்பாட்ட எக்ஸ்பிளைன் பண்ணியிருந்தா கூட பரவாயில்ல, ஏம்மா இதை கையில் வச்சுட்டு என்னம்மா பண்ணுற குடுமா அப்படின்றாங்க. ரெண்டு பேரும் இழு இழுன்னு இருக்காங்க. ரெண்டு பேருக்கும் தனியாக பிஞ்சு அரை அரை பாம் வந்து செத்து போயிடுவாங்களோன்னு தான் நினச்சோம். ஆனால் இது பறந்து போயிருக்கு. ஸோ என்ன ஆக போகுதுன்னு தெரியல. தன்வினை தண்ணியே சுற்றுமா அப்படின்றது தெரியல. வெயிட் பண்ணி பார்ப்போம் என்ன நடக்குது அப்படின்னு. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for.